திட்டக்குடியில் வெலிங்டன் நீர் தேக்கத்தை ஆய்வு செய்துவிட்டு வரும் வழியில் அமைச்சரின் வாகனத்தை மூன்று இடத்தில் வழிமறித்து பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த கீழ் செருவாய் கிராமத்தில் உள்ள வெலிங்டன் நீர் தேக்கத்தை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் நீர்பிடிப்பு சம்பந்தமாக ஆய்வு செய்து திரும்பும் பொழுது கீழ் செருவாய் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் அமைச்சர் வந்த வாகனத்தை முற்றுகையிட்டு தங்கள் பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் சேரும் சகதியுமாக உள்ளதாகவும் கழிவு நீர்கள் வெளியே செல்ல முடியாமல் துர்நாற்றம் வீசுவதாகவும் கோரிக்கை வைத்தனர். காரில் இருந்து இறங்கி சென்ற அமைச்சர் சம்பவ இடத்தை பார்வையிட்டு உடனடியாக அதிகாரிகளை தொலைபேசி மூலமாக அழைத்து உடனடியாக கழிவுநீர் மற்றும் மழை நீர்கள் செல்வதற்கான பாதையை ஏற்படுத்த வேண்டும் என உத்தரவிட்டார். கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்று இடங்களில் அமைச்சரின் வாகனத்தை மறித்து முற்றுகையிட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்களிடம் உறுதியளித்துவிட்டு கணேசன் அங்கிருந்து சென்றார்.
இங்க பாரு, இது வீட்டுக்கு முன்னால இப்படியா கிடக்கு.
அதானே அழைச்சிட்டு போறோம்ல, அழைச்சிட்டு தானே போறோம்.
பாரு, பாரு.
ஏன் அப்புறம் அவர் மட்டும் எங்க பார்த்துட்டு தானே வராரு, கோயிலுக்கு தானே வராரு.
நாங்க அவரை கேட்கிறோம், தயவு செய்து.
கேளு, நீ மட்டும் கேளு, எல்லாரும் கேட்கறாங்க.
நல்லா பார்த்து பாருங்க சார்.
சொல்லும் போது டக்கு டக்குன்னு நடந்துன்னு பார்த்தேன். ஆனா யாருமே ஹெல்ப் எடுக்கல.
அவன் கத்திட்டு அது யாப்ப நாங்க மட்டும் கத்துங்க, நாங்க மட்டும் கத்துங்க. பாத்தியா?
தண்ணி எங்க நிக்குது?
வாங்க, வாங்க, வாங்க.
வந்துட்டு இருக்காங்களா? இருங்க, அங்கதான் வந்துட்டு இருக்காங்க.
அதான் நானும் சொல்றேன். இப்ப ஒண்ணும் எதுவும் சொல்ல, தண்ணி நிக்கிறதுக்கு அழைச்சிட்டு போறோம். போ, போ, நேரா போ. நேரா போ. உள்ள போய் பாருங்க.
எதுவுமே பண்ண
அங்க டேங்க் நின்னுங்க. அங்க மீடி டேங்க் இருக்கு பாருங்க. இப்படி வந்து இந்த தெருவில் கொண்டுட்டு வரோம்.
பேச்சு குறைங்க.
கொஞ்சம் இருங்க.
போறாரு.
உங்களுக்காக தான் கொடுக்குறாங்க.
ஒரு முறை இல்லை, 2-3 முறை இங்க வந்திருக்காங்க. இந்த ஞாபகம் இருந்துதான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணது மட்டும் இல்லை, மெட்ராஸுக்கு கூப்பிட்டு 2 முறை பேச்சுவார்த்தை நடத்திருக்கேன். இது மாதிரி தண்ணி போகுது, பிரச்சனையா இருக்கு, ஜனங்க பாவம் அப்படின்னு சொன்னா அவங்க ஒத்துக்கிட்டாங்க. யாரு இந்த அக்கா? யார் தெரியுமா? அது தங்கராசு எம்எல்ஏவுடைய தங்கச்சி. இது அந்த கோமதி டீச்சர்கிட்ட பேசி, இதுகிட்ட பேசி, அந்த சுமதி கிட்ட பேசி உங்க அன்புக்காக திறந்து மீண்டாங்க. ஸோ பாதி இடத்த நம்ம இப்போ எடுத்துடுறோம். இந்த அந்த இது இருக்குல்ல, 4 தெரு வருது இல்ல, அது வரலையும் இவங்க 5 அடி கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிறோம். எடுத்து ஒரு ஓரமாக கரை போட்டு விடுங்க இப்போதைக்கு. அப்புறம் நான் படம் இப்போ ரெடி பண்ணி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே இது ட்ரைனேஜ், அது இவங்களை வச்சுக்கிட்டே கட்டுங்க.
ரோடு போடணுமா?
எங்கக்கா அதெல்லாம் போட்டுறேங்க. அதெல்லாம் முதல்ல இதுதான் முக்கியம். தண்ணி முதல்ல போட்டோம், அப்புறம் 4 ரோடு சிமெண்ட் ரோடு போட்டு உடனே போட்டுக்கலாம். அதுக்கு அந்த பக்கம் சார், அந்தாண்ட நம்ம என்ன பண்றோம் எல்லாரும் கேட்டுங்க. இந்த இடத்த எடுத்தாலே தண்ணி எங்க போவோம்?
அங்கதான்.
ஒரு நிமிஷம் கேளியா, அக்கறை இல்லைன்னா இவங்களை அழைச்சிட்டு வருவேன் நான். ஒரு நிமிஷம், ஒண்ணே ஒண்ணு கேளு. எனக்கு அக்கறை இல்லைன்னா இவங்க எங்க இருந்தாங்க, எப்படி வருவாங்க? இது என்ன மந்திரமா? அஞ்சு தான் வந்துருக்கு. கொஞ்சம் தம்பி ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளு. எனக்கு அக்கறை இருக்கு, பொறுப்பு இருக்கு, நம்ம ஊரு வெயிட் பண்ணு. உனக்கு ஜனவரி பிப்ரவரி எல்லாம் முடிச்சு விட்டுறோம். ஒரு நிமிஷம் கேளு, பொறுமையா இருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கேளு. இடம் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்க இடத்துக்காரங்க. அது மழை பெஞ்சா போறதுக்கு இருக்கா அக்கா இருக்கா. அந்த இடம் முதல்ல எடுக்கட்டும். இடத்த எடுத்து முதல்ல தண்ணி போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சார், விஓ சார், இவங்க இடத்த நீங்கள் எடுத்து விடுங்க. மழை வந்தால் இந்த ஓரத்தை மட்டும் போட்டு விடுங்க. தண்ணி போட்டோம் ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகுது. இந்த காலனியை விட்டு தண்ணி போனால் எங்கன்னா போட்டோம், பார்த்துக்கோம், அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? அவங்கள்ட்ட பேசுறேங்க. அதாங்க 4
ஒரு ஒரு ஆளா பேசுறா தம்பி.
கொஞ்சம் அவசரம் அவசரம் ஏரியா, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. என்ன பிரச்சனை பொறுமையா சொல்லுங்க. என்ன பிரச்சனை ஒரு
சொல்லுப்பா. மழை நீர் வந்து வீடு எல்லா வீட்லயும் பூந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டோம். 15 வருஷமா வந்து மனு கொடுத்துட்டு இருக்கோம், ட்ரைனேஜ் அமைச்சு கொடுங்க அப்படின்னு. இப்ப இடையில வந்து உங்க நீங்க அடிக்கல் நாட்டு ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்தீங்க. ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்து அந்த தண்ணி வெளியே போகவே இல்லை. இந்த பகுதியில ட்ரைனேஜ் இல்ல, அதுக்கு அடுத்த ட்ரைனேஜ் இல்ல. பேரு கண் துடைப்புக்கு ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துறீங்க.
இரு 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 தம்பி, இரு இருப்பா, பொறுமையா, அவசரப்படாத.
அதாவது மக்கள்
அதாவது Kozhiyur colony, Ilamangalam colony, Vasupuram colony, 3 காலனிக்கு ட்ரைனேஜ் போட சொல்லி ப்ரொபோசல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. மொத்தம் 5 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. அது விரைவில் போடுவாங்க, பொறுமையா இருக்கு. அவசரம் நீ நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த திட்டக்குடி இருப்பா, திட்டக்குடி நகராட்சிக்கு 59 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்துருங்க.
விரைவில் எத்தனை ஆண்டு காலம் ஆகுண்ணா?
எவ்வளோ வாங்கி கொடுத்துருங்க? திட்டக்குடி எவ்வளோ? 50 இரு.
அதாவது
எல்லாம் பொறுமையா இருங்க. இது ஒரு ரகசியம் கிடையாது. 59 கோடி ரூபா கொடுத்துருக்கு. திட்டக்குடி தொகுதிக்கே பணம் ஒரு ஆண்டுக்கு 3 கோடி ரூபா தான். உங்க திட்டக்குடிக்கு மட்டும் இந்த ஆண்டு மட்டும் 1 கோடி 20 லட்சம் கொடுத்துருக்கேன். எவ்வளவு கொடுத்துருக்கேன்? திட்டக்குடிக்கு மட்டும் 1 கோடி. போய் சந்தேகமாக செக் பண்ணி ஒரு வார்டுக்கு 5-5 லட்சம் எல்லா 24 வார்டுக்கும் 1 கோடி 20 லட்சம் கொடுத்துருக்கேன். மற்ற ஊர்லாம் கொடுக்கல. கோழியூர், எலமங்கலம் 3 காலனிக்கு விரைவில் நடக்கும். இரியா, கொஞ்சம்.
ஒரு மழை பெஞ்சுதுன்னா 6 மாசம் மழை பெஞ்சு நாங்கள் அந்த டைம்ல வந்து ஒரு ரோடு போட்டாங்க. அப்புறம் ட்ரைனேஜே கிடையாது. அந்த ரோடு போட ஒரு
ஓட்ட மாட்டி போட்டு நம்ம ஓட்டு மாட்டி போட்டு.